Hello friends, welcome to Sports All Rounder YouTube channel. Kabaddi தான். எஸ், கபடியா? இந்த அனௌன்ஸ்மெண்ட் வரலையே, என்ன கபடி அப்படிம்பீங்க. நிறைய பேர் கபடி பற்றி பேசுகிறீங்க, ஏன் கிரிக்கெட்டே பேசுகிறீங்கன்னாங்க. சரி, பிகேஎல் வரபடி வரட்டும். நடுவில் யூபிகேஎல்னு ஒன்று நடக்குது தெரியல, யூபி உத்தரப்பிரதேஷ் கபடி லீக். அங்கேயும் ரொம்ப டஃப் காம்படிஷன் நடக்குது. அண்ட் ஸ்டேட் லெவலில் ஃபஸ்ட் டைம் நடக்குது அங்கே இந்த டோர்னமெண்ட்டு. வெரி நைஸ். தமிழ்நாடும் வெரி சூன் நடக்கணும். அண்ட் தமிழ்நாடு கபடி ஃபெடரேஷனை ரிக்வெஸ்ட் பண்ணுறேன், நம்மளுக்கும் ஓன் டீம் ஓன் லீக் இருந்தால் நல்லாயிருக்கும். கிரிக்கெட்டுக்கு எப்படி தமிழ்நாடு பிரீமியர் லீக்கோ அது மாதிரி கபடி கபடிக்கும் கூடிய சீக்கிரம் வரும் வரும்னு நம்புவோம். Will see. Right, இங்கே என்ன நடக்குதுன்னு கொஞ்சம் பார்ப்போம். கடற்கடன்னு நான் சொல்லிடுறேன். எட்டு டீம் விளையாடுறாங்க, எல்லாரும் ரெண்டு ரெண்டு விளையாண்டு மொத்தம் அறுபது மேட்ச்சு. இப்போ ஆல்மோஸ்ட் குவாலிஃபைங் ரவுண்டு கிட்டே வந்தாச்சு. நாலு டீம் குவாலிஃபை ஆயிருக்கு ஆல்ரெடி. லக்னோ லயன்ஸ் அங்கே தான் இவர் விளையாடுறாரு, அர்ஜுன் தேஷ்வால், அர்பித் சரோவா, தமிழ் தலைவர் தெரியுமா, அவரும் அங்கே தான் இருக்கார். அப்புறம் Yamuna Yodhas, Sangam Challengers and Kashi Kings, இந்த நாலு தான் பற்றி குவாலிஃபை ஆயிருக்காங்க. மோர் அண்ட் மோர் டீட்டெயில் வேணால் கேளுங்க. நான் யார் ஜாஸ்தி ரைடு அதெல்லாம் பொறுமையாக பேசுகிறேன். இப்போ என்ன பேச போகிறேன் அதை சொல்லு. ரெண்டு முக்கியமான பிளேயர் இன்டர்வியூ கொடுத்துருந்தாங்க, அது என்னன்னு கொஞ்சம் டிரான்ஸ்லேட் பண்ணிடுறேன். ஹிந்தியில் சொல்லியிருந்தாங்க. ஃபர்ஸ்ட்டு யமுனா யோதாஸுக்கு விளாட்ற வினய் தெவாட்டியா பற்றி சொல்கிறேன். இவர் நிறைய பேர் தெரிஞ்சிருக்கோம். இவர் பிகேஎல் ஹரியானா ஸ்டீலர்ஸுக்கு விளையாடுறாரு. ஃபைனல் விளையாண்டாங்க. ஓ துசி கிக்கித்தே மன்பிரீத் சிங்கில் அவங்க கோச், அவங்ககிட்ட ப வளர்ந்த இது ப்ராக்டிஸ் பண்ணி அவங்க விளையாண்டவர். நூற்றி அறுபத்தஞ்சு பாயிண்ட் ஹரியானா ஸ்டீலர்ஸ்க்கு எடுத்தார். Is very good player. இங்கே யமுனா யோதாஸ்க்கு விளையாடுறாரு. அவரை கேட்டாங்க எப்படி இருக்கு எக்ஸ்பீரியன்ஸாக, நியூ எக்ஸ்பீரியன்ஸு, अच्छा प्लेयर वही होता है जो हर सिचुएशन में एडजस्ट कर सकता है அப்படின்னு. அதாவது ஒரு நல்ல பிளேயர் வந்து எல்லா சுச்சுவேஷன்லையும் அட்ஜஸ்ட் பண்ணிங்கன்னா அவங்க தான் நல்ல பிளேயர். வெறும் இது பிகேஎல் மட்டும் தான் விளையாடுவேன்லாம் சொல்லிட்டு இருக்க முடியாதுன்னாரு ஆங்கர் கேட்டப்போ. புது எக்ஸ்போஷர் வந்து யங் பிளேயருக்கும் இருக்குது, எக்ஸ்பீரியன்ஸ் பிளேயருக்கும் இந்த லீக்னால எக்ஸ்போஷர் இருக்குது. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இதுல வந்து நிறைய பிளேயர் வருவாங்க, நிறைய பிளேயர்கிட்ட வெரி குட் ஸ்கில் லெவல் இருக்குது, அவங்களும் கண்டிப்பாக பிகே விளையாடலான்னு. அப்போ ஆப்ஷன் படுஜோராக இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா இது நான் சொல்கிறேன், நிறைய புது புது பிளேயர்ஸ்லாம் நோட்டபிள் பர்ஃபார்மன்ஸ் இருக்குது. டோர்னமெண்ட் பண்ணிட்டு அதை பற்றி பேசுகிறேன். ஃபுல்லாக யூபிகே எல்லாம் யார் யார் விளையாண்டாங்க, எந்தெந்த தமிழ் ப நாலு பசங்க விளையாண்டுருக்காங்கன்னு. அப்புறம் கேட்டார் யூபிஎல் யூபிகேஎல், அதான் இந்த லீக்கும் பிகேஎலுக்கும் என்ன வித்தியாசம், எக்ஸ்பீரியன்ஸு அதை பற்றி டிஃப்ரென்ஸ் அதெல்லாம் சொல்லிருந்தாங்க. பிகேஎல்ல வந்து அவ்வளோ சப்போர்ட் எங்களுக்கு கிடைக்கிறது இல்லை. ஏன்னா நாங்கள் வந்து இப்போ எல்லா ஊர்லேயும் ட்ராவல் பண்ணும்போது அந்தந்த டீமுக்கு அந்தந்த ஊருக்காரங்க சப்போர்ட் பண்ணுவாங்க. பட் இந்த லீக் அப்படி இல்லை, நம்மளோட ஓன் ஸ்டேட் லீகு யூபிகேஎல்னால இங்கே இருக்கிற ஃபேன்ஸ் எல்லாமே நம்ம பிளேயரை சப்போர்ட் பண்ணி தான் ஆகணும். சப்போர்ட் வைஸ் ஹியூஜ் சப்போர்ட் இருக்குது. அதுக்காக பிகேஎல்ல சப்போர்ட் இல்லைன்னு சொல்லலை, இதுலேயும் ரொம்ப நல்ல சப்போர்ட் இருக்குது. ஃபுல் க்ரௌடும் எங்க நம்ம பிளேயர் தான் சப்போர்ட் பண்ணுறாங்க நாங்கள். அண்ட் யமுனா யோதாஸும் நல்ல டீம் தான். மேனேஜ்மெண்ட்டு, மேனேஜர், கோச் எல்லாருமே எங்களுக்கு good support, very good support தராங்க. நீ உங்கள் வேலையை பாருங்கள், आप अपना काम करो, बाकी सब हम पे छोड़ दो அப்படிம்பாங்க. அதாவது உங்கள் பிளேயர்ஸ் உங்கள் வேலையை பாருங்கள், பாக்கியெல்லாம் நாங்கள் பார்த்துக்குறோம். ப்ராக்டிஸ் ஆகட்டும், கோச்சிங் ஆகட்டும், இன்னும் டிரான்ஸ்போர்ட்டேஷன்லாம் நாங்கள் பார்த்துக்கிறோம்னு சொன்னாங்க தான் அதோட அர்த்தம். ரைட், இது ஓரமாக வச்சுருவோம். முக்கியமான ஆளுக்கு வருவோம். Arjun Deshwal, yes, fantastic player. And Pawan Sehrawat, Naveen, Pardeep Narwal லெவலுக்கு வந்துட்டார் அவரும். நான் சொல்லணும்னு அவசியம் இல்லை, உங்களுக்கு தெரியும். ரைட், அவர் வந்து லக்னோ லைன்ஸுக்கு விளாட்றாரு. ஆமாம், போனால் முடிஞ்சு பண்ண பிகேல two seventy eight, but P K L நைனில் தான் டிஃபெண்டிங் சாம்பியன் அவங்க. ஜெய் தெரியும் உங்களுக்கு, ஜெய்ப்பூர் பிங்க் பேந்தர்.
முடிஞ்சு பண்ண பிகேஎல்ல புனேரி பல்தான் இவன் ஃபைனலுக்கு வர முடியல. அதோட வருத்தம் ஒரு முகத்தில் தெரிஞ்சு அவரை கேட்டாங்க, சரி நீ விளையாடுற லக்னோ லயன்ஸுக்கு அதை பற்றி சொல்லு, what you திங்க்னா, நீ தான் இப்போ ஸ்டார் இங்கே யூபிகேஎல், அதான் யூபி கபடி லீக்லேயும் டாப் பிளாட்ஃபார்ம், அது உன்னோட தாட்ஸை பற்றி சொல்லு, டாப் பர்ஃபார்மன்ஸ் நீ தான் பண்ணியிருக்க. நான் சொன்னேன், இது பிளாட்ஃபார்மு வெரி குட் பிளாட்ஃபார்மு, இந்த गेम में ऊपर नीचे होता रहता है, लेकिन जो अच्छा खेलेगा वो आगे जाएगा ना. तो கேமில் அப்ஸ் அண்ட் டவுன்ஸ் இருக்கும், பட் நல்ல ஹார்ட் ஒர்க் போட்டால் எல்லாத்துலேயுமே ஹண்ட்ரட் பர்சன்ட் நாங்கள் ஹார்ட் ஒர்க் போடுறோம். அண்ட் நாங்கள் ஒரு கோலோடு வந்தோம் ஃபைனலுக்கு போகணுன்னு கிட்டத்தட்ட அங்கே நெருங்கிட்டோம். அண்ட் இதுதான் எங்களோட மெயின் கோலு. அது கோச்சும் நல்லா சப்போர்ட் பண்ணிகிட்டு இருக்காங்க. அண்ட் மோட்டிவேட்டிங் காசு எங்களோட மோட்டிவேஷன் ரொம்ப நல்லா இருக்குன்னாங்க. அப்போ பிகேஎல்லுக்கும் இந்த லீக்கும் என்ன வித்தியாசம் சொல்லுனாங்க. இன்னும் எல்லாருமே பிகேஎல் விளையாட முடியாது இல்லையா, அதனால இந்த மாதிரி லீக்லேருந்து விளையாடுறது இதில் நல்லா பர்ஃபார்மர்லாம் பிகேஎல்ல வந்து விளையாடலாம். ஹை லெவல் காம்படிஷன் பிகேஎல், இதுவும் அந்த லெவலுக்கு வந்துடும். இந்த டோர்னமெண்ட் பாயிண்ட் ரொம்ப சீக்கிரமாகவே ஆரம்பிச்சிருந்தா நல்லா இருக்கும்னாரு. கொஞ்சம் வருஷத்துக்கு முன்னாடி ரொம்ப லேட்டாக ஆரம்பிச்சிருக்காங்க நம்ம ஓன் லீகா, வெரி குட் பிளாட்ஃபார்ம், பிக் நேம்லாம் இதுலேருந்து வரதுக்கு வாய்ப்பு இருக்குது, போக போக நெக்ஸ்ட் ஜெனரேஷன் ஆஃப் பிளேயர் எல்லாம் தான் உருவாக்க போகிறாங்க அப்படின்னாரு. அப்புறம் அவர் கேட்டார், ஹரியானாவும் மகாராஷ்டிராலும் தான் நிறைய பிளேயர் வராங்க, இப்போ எப்படி இந்த யூபிகேஎல்னால நீங்களும் காம்படிஷன் டஃப் ஃபைட் கொடுப்பீங்களா அந்த பிளேயர்ஸுக்கெல்லாம்னாங்க. ஹரியானா அவர் சொன்னார் அர்ஜுன் தேஷ்வால், ஹரியானாவும் மகாராஷ்டிரா வந்து நிறைய எக்ஸ்போஷர் இருக்குது அவங்க உள்ளார, நிறைய ஃபேன் பேஸ் வேறு அங்கே இருக்குது, யூபியோட ஜாஸ்தியாக. இப்போ நாங்கள் இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சமாக அங்கே வந்திருக்கோம், சூன் ஆர் லேட்டர் அதுக்கிட்ட நெருங்குவோம். அண்ட் ஆல் are happy. இப்போ இப்போயாவது ஸ்டார்ட் ஆச்சு, எப்போ ஸ்டார்ட் ஆயிருக்குன்னு, பட் இப்போ ஸ்டார்ட் ஆன வரைக்கும் ஹாப்பி. இதுலேருந்து நல்லா பெர்ஃபார்ம் பண்ணால் நேஷ்னல் இன்டர்நேஷ்னல் லெவல் கூட பிளேயர்ஸ் போடலாம், வெரி குட் பிளாட்ஃபார்ம்னாரு. ரைட், ஆஸ் அ பிளேயராக உன்னோட எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருக்குது இந்த லீக் விளையாட அப்படின்னாரு. பெரிய காம்படிஷன் தான், இங்கேயும் நல்ல நல்ல பிளேயர்லாம் இருக்காங்க. அண்டு கோச்சோட மோட்டிவேஷன், கோச்சோட டீம் ஓனர்ஸ் எல்லாம் எங்கள் மேலே ட்ரஸ்ட் வச்சாங்க, தே பிலீவ்டு, எங்கள் மேலே நம்பிக்கையும் ட்ரஸ்ட் வச்சதுனால எங்களால் நல்லா ஃப்ரீயாக விளையாட முடியுது. ஹண்ட்ரட் டுவெண்ட்டி பர்சன்ட் கொடுக்குறோம். எங்களோட வேலை வந்து ப்ளே வெல். ஆஸ் அ கேப்டனாக எனக்கு இதோட என்ன வேணும், என்னோட இண்டிவிஜுவல் பெர்ஃபார்மன்ஸோட ஹார் ஜீத் தோ ஹோத்தி ரஹதி ஹை ஊப்பர் நீச்சன், அதை வின்னர் லூஸ் மேலிங்கேயும் போயிட்டுருக்கோம். வின்னர் லூஸ் எங்கள் முக்கியம் இல்லை, ஃபுல் கேம் விளையாடு, ஆக்சுவல் ஃபண்டாஸ்டிக் கேம் காட்டுங்க, உங்கள் திறமையை காட்டுங்க, பாக்கியெல்லாம் மேலே போயிட்டே இருக்கலாம் பர்ஃபார்மன்ஸ் வைஸ். இதுதான் என்னோட ஸ்பீச் பிளேயர்ஸ்ட்டு அப்படின்னாரு. அவ்வளோதான் மொத்தத்தில் எதாவது சொன்னால் இந்த லீக்லாம் நீங்கள் ஃபாலோ பண்ணுறீங்களா, உங்கள் கருத்தை நான் அதை பற்றி சொல்லுங்கள், நானும் தெரிஞ்சுக்கிறேன், வியூஸ் தெரிஞ்சுக்கிறேன். பொறுமையாக நன்றி. லைக், கமெண்ட், ஷேர், சப்ஸ்கிரைப் சந்திக்கிறேன். Thank you so much.